என் கையில் வந்து தர்பூஸ் இருக்குது, வாட்டர்மெலன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வாட்டர்மெலன் கூட வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சொல்லக்கூடாது சஸ்பென்ஸு, வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? அதை வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு juice பண்ணலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் juice வந்து மோஸ்ட்லி வந்து துபாயில் நிறைய பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்கு இல்லையா, அங்கே வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த வாட்டர்மெலன் கூட வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு ஃப்ரூட்டோ ஒரு இதை வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து செம்ம ஃப்ளேவரு, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக வந்து உங்கள் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? ஸோ நிறைய சிஸ்டர் பார்த்துட்டு இருக்கீங்க வீடியோ. ஸோ உங்கள் ஹஸ்பண்டுக்கு, உங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த வாட்டர்மெலன் கூட வந்து அந்த ஒரு திங்ஸ் என்ன. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ எதுக்கு நான் வந்து சமைக்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் வந்து யாருமே இல்லை. ஒய்ஃப் வந்து இப்போது ப்ரெக்னன்சியாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எட்டாவது மாதம் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இன்ஷால்லா இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே வந்து டெலிவரி இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் துவா பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி சமைச்சு தர்றதுக்கு வந்து யாருமே கிடையாது. என்னுடைய ஒய்ஃபோட அம்மா அப்பா வந்து அவங்க ஊரில் இருக்கிறாங்க. இப்போ எங்கள் கூட வந்து நான், என்னுடைய ஒய்ஃபு அண்டு ஒய்ஃபோட பிரதர், நாங்கள் மூணு பேர் இங்கே இருக்கிறோம். ஸோ அவங்க ஆன்கில் வந்து இப்போ தான் போனாங்க, டூ டேஸில் வருவாங்க. ஸோ லேடிஸ் யாருமே இல்லை, அதான் ஒரு காரணம். லேடிஸ் யாருமே இல்லை சமைச்சு போடுறதுக்கு. ஸோ ஏன்னா வந்து அவங்க ஃபேமிலி ஊரில் வந்து அவங்க அம்மா உடம்பு முடியாமல் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அங்கே ஊருக்கு இருக்கிறாங்க. அதனால் வந்து நான் சமைச்சு கொடுத்துட்ருக்கிறேன், சரியா? ஸோ மக்களே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த தர்பூஸ் கூட இன்னொன்று வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து செம்ம ஃப்ளேவரில் வந்து ஒரு juice பண்ண போகிறோம். பெரிய இதெல்லாம் கிடையாது, ஒரு சின்ன ஒரு மிக்சிங். அது வந்து இந்த ஜூஸை வந்து மேலும் செம்ம டேஸ்ட்டாக வந்து கொண்டு போகும். அது என்ன பார்க்கலாம், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். போகலாமா? முதல்ல இதை கட் பண்ணிடலாமா? இந்த கத்தி வந்து நான் துபாயில் வாங்கினேன். ஸோ சூப்பர் கத்தி, நல்ல ஒரு குவாலிட்டியாக, நல்லா ஷார்ப்பாக, நல்ல ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்குது. உண்மையாக வந்து சூப்பர் கத்தி சொல்லலாம். ஸோ கட் பண்ணலாமா? ஆஃப் மட்டும் கட் பண்ணிக்கலாம். வாவ், கட் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, இதே போதுமானது. ரெண்டு கிளாஸ் juice வந்து it's better. So நான் வந்து இதே எடுத்துக்கிறேன், சரிங்களா? இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் சேஃபாக வச்சுக்கலாம். நான் ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு கரண்ட் எடுத்துக்கிறேன். சின்ன பவுல், சின்ன பவுல் கிடையாது, சின்ன ஒரு ஏதோ ஒன்று சரியா எடுத்துக்கிறேன். வாஷ் பண்ணிட்டேன். ஸோ எதுக்குன்னா இந்த ஸ்பூன், இந்த கரண்டி வந்து நம்ம இந்த தர்பூசை வந்து அப்படியே கட் பண்ணி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கத்தி யூஸ் பண்ணால் கூட அந்தளவுக்கு ஒரு ப்ரொஃபஷனலாக வராது, கரெக்டாக வராது. ஸோ இந்த ஸ்பூன் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய பேர் தெரியும், தெரியாட்டா யூஸ் பண்ணி பாருங்கள், சரியா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், எடுக்கிறேன், கட் பண்ணுறேன், நைஃப் இல்லாமல் கட் பண்ணுறேன். இந்த மாதிரி பார்த்தீங்களா, இப்படி ரவுண்ட் ஷேப்பில் வரும். இந்த மாதிரி கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் வரும். ஸோ எல்லாம் வந்து நான் என்ன பண்ணுறேன், அதை வந்து அப்படி கட் பண்ணி எடுக்கிறேன்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் தர்பூசை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் வந்து கட் பண்ணுறது பிடிக்கும் எனக்கு. உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்கும்னா கமெண்டில் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? ரொம்ப ஈஸியாக வரும். கட்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஆக்சுவலாக. அது அப்படி ஸ்லைஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி இதை கரண்டியை வச்சு ஸ்லைஸ் பண்ணுறது பிடிக்கும் எனக்கு. இதை ஃபினிஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்க, உள்ளே எவ்வளோ கரெக்டாக வந்து அதை அப்படி ஸ்லைஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. முடிஞ்சிச்சு. லைட்டாக இருக்குது, அதையும் முடிச்சிடலாம் கையோட. முடிஞ்சிச்சு மக்களே. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? உள்ள அப்படியே கரெக்டாக ஸ்பூன் வச்சு கட்டிங் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஸ்பூன் ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உள்ள பிகரோ ஸ்மாலோ உங்களுக்கு வந்து தர்பூசுடைய சைஸை வந்து வச்சு என்ன பண்ணிக்கலாம், சைஸ் ஸ்மாலாக இருந்துச்சுன்னா இதில் ஸ்மால் எடுங்க, பெருசாக இருந்துச்சுன்னா பெருசு ஓகே. ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறது, ஈஸியாக வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்லைஸ் பண்ணதை பார்த்தீங்களா, தெரியுதுங்களா உங்களுக்கு? நான் வைக்கிறேன், தெரியுதுங்களா? கரெக்டாக சூப்பராக ஸ்லைஸ் பண்ணிருக்கோம். அப்படியே இந்த அந்த அந்த ரவுண்ட் ஷேப், ஹாஃப் ரவுண்ட் ஷேப்பில் வந்து அழகாக கட்டிங் பண்ணிருக்கோங்க பாருங்கள், தெரியுதுங்களா? ம் ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. தென் juice பண்ணலாம் வாங்க. இப்போ வந்து மிக்ஸி ஜார் எடுத்தாச்சு. நம்ம என்ன பண்ணிக்கலாம், கட் பண்ண இந்த தர்பூஸ் இருக்கு இல்லையா, அப்படியே இதில் ஃபுல்லாக போட்டுக்கலாம். எல்லாம் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு, முடிஞ்சிச்சு. ஓகே, இதில் வந்து உங்களுக்கு சுகர் தேவைப்பட்டால் நீங்கள் சுகர் ஆட் பண்ணுங்கள். சுகர் தேவையில்லைனா not issue. So sugar கொஞ்சம் போட்டோம்னா டேஸ்ட் இருக்கும், அதுக்காக தான். ஏன்னா அடுத்து வந்து ஒரு மெயின் ஃப்ளேவர் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா லெமன். ஸோ லெமனும் இந்த தர்பூசு ரெண்டும் வந்து செம்ம காம்பினேஷன், சரிங்களா? அந்த லைட்டாக அந்த புளிப்பும் இந்த ஸ்வீட்டும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை கொடுக்கும் உங்களுக்கு. ரொம்ப கிடையாது, ஒரு லெமன் ஒரு லெமன் நம்ம சேர்த்துக்கலாம், ஓகேவா? ஒரு லெமன் மட்டும் நான் என்ன பண்ணுறேன், இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப லெமன் கூடுச்சுன்னா வந்து புளிப்பு ரொம்ப அதிகமாயிரும். ஸோ ஒன் லெமன் is கரெக்டான காம்பினேஷன்ஸ். இதில் வந்து ஒரு முக்கால் கிளாஸ் இல்லைனா வந்து ஒரு கிளாஸ் வந்து வாட்ரு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம் தாராளமாக. உங்களுக்கு எவ்வளோ தேவை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஜாஸ்தி வந்து வாட்டர் பிடிக்காது. ஸோ என்ன பண்ண கம்மியாக வாட்டர் ஆட் பண்ணிருக்கிறேன். ஸோ நம்ம இப்போ வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. லெமன் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது அவ்வளோ உள்ள கொட்டை இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதான் பெட்டர் உங்களுக்கு. ஸோ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. வாட்டர் ஆட் பண்ணேன், தென் சுகர் ஆட் பண்ணேன், வாட்டர் மெலன் அண்டு லெமன். லெமன் ஒன்று தான் ஆட் பண்ணேன், சரிங்களா? ஜாஸ்தி புளிப்பு வந்து டேஸ்ட் இருக்காது. ஸோ இப்போ என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிட்டோம்னா இப்போ வந்து நல்லா பர்ஃபெக்டாக அரைச்சிச்சு. ஸோ இந்த ஒரு அருத்தி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்டில் வந்து இதான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய வீட்லேயே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ மோஸ்ட்லி நம்ம வந்து இந்த ஜூஸை வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அருத்தி. தமிழில் வந்து அருத்தின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், இந்த பவுலில் என்ன பண்ண ஃபுல்லாக வந்து ஃபில்ட்ரு பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட்டை பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து ஃபில்ட்ரு பண்ணாமல் வந்து குடிக்காதீங்க. குடிக்கலாம், ஆனால் வந்து நிறைய பேருக்கு இது பிடிக்காது. ஸோ ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கும்போது வந்து அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? இப்போ வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து அரைச்சிருச்சு பார்த்தீங்களா? நல்லா மாவு மாதிரி சூப்பராக அரைச்சிருச்சு. தண்ணி மாதிரி ஃபில்டர் ஆகும், பட் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இருக்கு இல்லையா, ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணோம்னா வந்து நல்லா நீட்டாக வந்து ஃபில்டர் ஆகும். பார்த்தீங்களா? ரொம்பலாம் வேஸ்ட் வராது உங்களுக்கு. அந்த டார்க்காக உள்ள அந்த ஸ்கின் மட்டும் தான் இங்கே இருக்கும். ஸோ இது வந்து இது இதோட குடித்தோம்னா நல்லது தான். நிறைய பேர் அது பிடிக்காது. இந்த கொட்டைகள்லாம் வந்து அரைஞ்ச உள்ள கிடக்கும். ஸோ அதுக்காக தான் ஃபில்டர் பண்ணிட்டோம்னா அப்படியே தண்ணி மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து குடிக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய குழந்தைகளும் வந்து ரொம்ப லைக் பண்ணி குடிப்பாங்க. அதுக்காக தான். ஸோ மஸ்ட்டாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம வந்து என்ன கிளாஸில் ஊற்றிக்கலாமா? ரெண்டு கிளாஸ் எடுத்துட்டேன். ஸோ நம்ம வந்து சூப்பராக ஊற்றிக்கலாம். அப்படியே தண்ணி மாதிரி சூப்பராக வருது பார்த்தீங்களா? ரெண்டு கிளாஸ் கரெக்டாக தான் போட்டேன். எஸ், கரெக்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு கிளாஸ் சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ஒன்றும் இல்லை உள்ள. கைஸ், நம்மளுடைய வாட்டர்மெலன் juice வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ உண்மையிலேயே வந்து செம்ம கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எந்த ஒரு கலர் ஆட் பண்ணிக்கல, உண்மையாகவே சூப்பராக இருக்குது. இந்த வாட்டர்மெலன் ப்ளஸ் வந்து லெமன் வந்து மிக்சிங் ஃப்ளேவர் செம்ம ஒர்த்தான காம்பினேஷன்ஸு. நிறைய பேர் ரொம்ப லைக் பண்ணி குடிப்பாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் ஹஸ்பண்டுக்கு உங்களுடைய பேபிஸ் பண்ணி கொடுத்து பாருங்கள். Definitely they will like it. So மஸ்ட்டாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுப்பேன். ஸோ நிறைய வீடியோஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. என்னுடைய எங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து நாங்கள் வந்து இனி ப்ளாகாக வந்து போட போகிறோம். எங்களுடைய sad stories, love stories, emotional stories, everything everything வந்து நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். Bye, see you, tata. மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. பாய்.